ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய பேபிக்காக நான் வாங்கின ஃப்ரூட் ஃபீடர். இது இது வந்து நான் வந்து ஒரு செவன்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். இதில் இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதில் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். பேபி வந்து எதையாவது போட்டு கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இந்த ஃப்ரூட் ஃபீடருக்குள்ளக்க ஏதாவது போட்டு கொடுத்துட்டா அவங்க வந்து இதை இதை வந்து நல்லா வந்து சீவ் பண்ணுவாங்க. அதுக்காக தான் இதை நான் வாங்கினேன். இதுக்கு சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காக ரெண்டு ரப்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது இந்த இதை வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு பேபி வந்து இது பண்ணுவாங்க. இது நம்ம எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னா, இதை இப்படி கலட்டி இதுக்குள்ளே ஃப்ரூட் வைக்கலாம். இப்போ என்னோடய பேபிக்கு நான் வந்து இந்த ஃப்ரூட்டை வந்து வச்சு காட்டுறேன். ஒரு நிமிஷம். இந்த இதை நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ நான் வந்து நான் பேபி கொடுக்குறக்காக ஒரு ஃப்ரூட் வந்து பிக்கிறேன். இப்போ நான் எடுத்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து சின்னதாக ஒரு பீஸ் வந்து என்னோடய பேபிக்கு போட்டு கொடுக்கலான்னு இருக்கிறேன். இந்த மாதிரி இதுக்குள்ள பழத்தை போட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை என்னோடய பேபிக்கு நான் ஃபீட் பண்ணுவேன். இந்த மாதிரி இதில் எல்லா பழத்தையுமே நான் வச்சு என்னோடய பேபிக்கு வந்து கொடுப்பேன். இது இது வெறும் எயிட்டி ருபீஸ் தான். இதில் வந்து மாற்றிக்கிறதுக்கு இது இல்லைன்னா இந்த ரப்பரை மட்டும் தனியாக எடுத்துட்டு இதை மாற்றிக்கிறதுக்கு வந்து நிறையா இது இருக்குது. இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்களும் உங்கள் பேபிக்கு வந்து வாங்கி வந்து இதை கொடுங்க. வெறும் எயிட்டி ருபீஸுக்கு தான் நான் வாங்கினேன்.